அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karpathu ஐஏஎஸ்ல இருந்து நான் உங்களுக்கு குபேந்திரன். இப்போ TNPSCல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விஷயம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. TNPSC TNPSCல ஆனுவல் பிளானர் வந்துச்சு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனுவல் பிளானர்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கம்பைன் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட் வந்து இது வந்து ஆனுவல் பிளானர், நீங்க பாக்குறது ஆனுவல் பிளானர், ரைட்டா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புது லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது என்னன்னு சொல்லிடுறேன். மொத்தம் ரெண்டு இது நல்லா கவனிச்சுக்கோங்க. புதிய போஸ்ட் பதவிகள், புதிய பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த குடிமை பணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா சில பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா போடப்பட்டுள்ளது. புதிய பதவிகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய சர்வீஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சில வந்து பார்த்தீங்கன்னா புதுசாவே கம்பைன்டு சர்வீஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, இதை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து எப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சர்கள், குறிப்பாக பிடிஆர் சாரா இருக்கட்டும், அவங்க எல்லாம் TNPSC பொறுப்பா இருந்தாங்க. ஸோ அதனால சொல்ல வர்றேன், பிடிஆர் சார் இப்பயும் அமைச்சர் தான், ஓகேங்களா? ஸோ TNPSCக்கு பொறுப்பா இருக்கக்கூடியவங்க, ஓகேங்களா? ஹியூமன் ரிசோர்ஸ் அந்த மாதிரி, ஓகே. ஸோ இப்போ த தங்கம் தென்னரசு சார் இருக்காருல்ல, அந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கும் போதும் இருந்தாங்க, ரைட்? ஸோ இப்படி ஒவ்வொரு அமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து வெளியே சொல்லும் போது இந்த மாதிரி போஸ்டிங் எல்லாம் இன்க்ளூட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டா? அதுலயும் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஆர் சார் இருக்கும்போது ஆவின் உள்ளிட்டதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவினுக்கான அந்த ரெக்ரூட்மெண்ட் எல்லாம் TNPSC மூலியமாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆவின் எல்லாமே TNPSC மூலியமாகவே நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது எஸ், ஆவின்ல நிறைய போஸ்ட் குரூப் ஃபோர்லையும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு exam combined engineering subordinate service சொல்லுவாங்க, இதுல எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறாங்க, ரைட்டா? ஸோ இப்போ குரூப் டூ போஸ்ட்டுக்காக குரூப் டூல புதுசா நல்லா கவனிங்க, நியூ புதுசா ரெண்டு போஸ்ட், ஓகேங்களா? ஸோ புதுசான்னு சொல்லும் போது நீங்க வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இந்த போஸ்ட் இதுக்கு முன்னாடி இல்லை, ஓகேயா? விளையாட்டு துறையில இருந்து sports development authority of Tamil Nadu, ஓகேங்களா, எஸ்டிஏடிஎன், இதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா sports development authority of Tamil Nadu கீழே ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீ, இது என்னன்னு கேட்டா Tamil Nadu industrial investment corporation limited, இது கீழே ஒரு போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு, ரைட்? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு சில போஸ்ட்னு சொல்லும் போது இது ரெண்டுமே எவ்வளவு வேக்கன்சின்னு தெரியாது.
நல்லா கவனிச்சுக்கோங்க, வேக்கன்சி பத்தி இவங்க சொல்லல, ரைட்டா? போஸ்ட் என்னென்ன ஆட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும், போன தடவை விட இந்த தடவை கூடவே இருக்கும். ஓகே, அதன் பேர்ல தான் வந்து பத்தாயிரத்துக்கு மேலன்னு சொல்லியிருக்கேன். போன தடவை குரூப் ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு வேக்கன்சி இருந்திருக்கு அப்படின்னு கேட்டா ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பத்துல நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மொத மொத முப்பது மூணு வந்துச்சு. ஸோ அப்போ வந்து ஏழாயிரத்தி முந்நூத்தி ஒரு வேக்கன்சிஸ். ஓகே, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அடண்டம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்லி டென் தௌசண்ட் பக்கத்துல கொண்டு வந்துட்டாங்க, ரைட்டா? ஸோ இப்போ இவ்வளோ ஹியூஜ் வேக்கன்சி இருக்கு. இது ப்ரிப்பேர் பண்றதுக்கு நமக்கு கரெக்டான ஒரு Batch வேணும். அதுக்காகவே நம்ம Karpathuiasல இருந்து group two, group one, group four எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு இன்டிகிரேட்டட் Batch வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இது புதுசா படிக்கிறவங்க, இல்லத்தரசிகள், ஜாப் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சேர்ந்தது தான். இதை பத்தி ஃபுல்லா சொல்றேன். லாஸ்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன்னாம் தேதி. ஸோ இப்போ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜேஏ வந்து சில போஸ்ட் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து ஆஹ் கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு ஜேஏ நாலு ஜேஏ சொல்லலாம். ஸோ எல்லாமே வகுப்பு வாரியத்துல இருந்து வக்ஃப் போர்டுல இருந்து ஒரு ஜேஏ வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய விஷயம், நான் எதிரே பார்க்காதது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டெவலப்மெண்ட் ஆஃப் விமன் லிமிடெட்ல இருந்து ஒரு ஜேஏ, அதுக்கப்புறம் water supply drainage water supply and drainage போர்டுல இருந்து ஒரு ஜேஏ, ஜேஇ போஸ்ட் சொல்லுவாங்க ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸ்ல, அதுவும் ஆவின்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட். அப்புறம் ஜேஇ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதுல அதாவது ஆவின்லயே வந்து பாத்தீங்கன்னா ஜேஇ டைப்பிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஜேஏ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு எஸ்ஐசி சிக்குன்னு சொல்லுவாங்க, ஸ்மால் இண்டஸ்ட்ரியல் கார்பரேஷன் லிமிடெட், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பர்சனல் கிளர்க் டு மேனேஜர், இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு விமன் டெவலப்மெண்ட்டுக்காக அந்த டிபார்ட்மெண்ட் கீழே ஸ்டெனோ, செக்ரட்டரி, இப்படி ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்குப்பா. ஓகே, ஸ்டெனோ ஒன்று இருக்கு. அப்புறம் வந்து சேர்மனுக்கான பர்சனல் அசிஸ்டன்ட் ஒன்று இருக்கு. மில்க்கு ஆவின்ல வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் செக்ரட்டரி வந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு போஸ்ட் பக்கத்துல ஆட் பண்ணியிருக்கிறாங்க குரூப் ஃபோர்ல. அப்புறம் இன்ஜினியரிங் சர்வீஸ், இன்ஜினியரிங் சர்வீஸும் ஏற்கனவே இருக்கு. Engineering subordinate service, okay, engineering சர்வீஸ்னு ஒன்று இருக்குப்பா, கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸ்னு ஒன்று இருக்கு. அது வேற, இது வேற. ஓகே, நீங்க வந்து இந்த ஆனுவல் பிளானர்ல பார்த்தாலே தெரியும், இன்ஜினியரிங் சர்வீஸ்னு ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. இதெல்லாமே இன்ஜினியரிங், இது engineering subordinate service. Engineering service exam கடைசி இருக்கும் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் சர்வீஸ்னு இருக்கா. ஸோ அப்போ இந்த இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ்ல ஒரு பன்னெண்டு போஸ்டிங், பன்னெண்டு போஸ்ட் புதுசா கொண்டு வரப்பட்ட வேக்கன்சி. ஓகேங்களா? ஸோ போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதவிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எல்லாமே புதிய பதவிகள்.
ஓகேயா? சோ அப்ப இப்படி இதுக்கு முன்னாடி இருந்திருக்கானா இல்ல, அதுதான் அவங்க வந்து டினோட் பண்றாங்க, இந்த மாதிரி இல்ல. ரைட். ஸோ இப்போ இப்படி பாத்தீங்கன்னா வந்து technical lab assistant, operator, refrigerator, இப்படி வந்து பாய்லர், ஆட்டோ மெக்கானிக், இது எல்லாமே வெளியே இருந்தது ஆவின்ல. தனியா வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு தேர்வு அந்த மாதிரி அந்த வச்சுதான், ஏன்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டிங்கிறதுனால அப்படிதான் கொண்டு வருவாங்க. இப்ப வந்து இது எல்லாமே T N P S C கொண்டு வந்துட்டாங்க. நல்ல விஷயம். ஓகேங்களா? அடுத்தது இங்க ஸ்டாட்டிஸ்டிக்கல் சபார்டினேட் சர்வீஸ், இது வந்து ஒரு ரெண்டு போஸ்ட் வந்து கொண்டு வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. ஒன்னு எக்கனாமிக் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட், இன்னொன்னு animal husbandry and veterinary service டிபார்ட்மெண்ட்ல ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது ஒண்ணு, இது ஒண்ணு, மொத்தம் ரெண்டு. ஓகேங்களா? ரெண்டு போஸ்ட். ரைட். அடுத்தது டேபிள் டூ என்ன அப்படின்னு கேட்டா, எப்பா டிபார்ட்மெண்டே புதுசு. ஓகேங்களா? போஸ்ட் சொல்லல, இப்படி ஒரு சர்வீஸே புது சர்வீஸ். நல்லா கவனிச்சுக்கோங்க, புதுசா நியூ கம்பைன்டு சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஒண்ணு கொண்டு வர்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இது வந்து T N P S C ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ஆல்ரெடி இருக்கக்கூடிய கம்பைன்டு சர்வீஸ் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? இது வந்து நியூ, புதிய புதிய ஒருங்கிணைந்த தேர்வுகள். ஓகேங்களா? சோ சர்வீஸ்னா சேவை, பணி நியமன தேர்வு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசா கொண்டு வர்றாங்க. நியூ கம்பைன்டு சர்வீஸ் எக்ஸாமினேஷன் புதுசா கொண்டு வர்றாங்க. ஓகே, சோ அப்படி புதுசா கொண்டு வர்றதுல கிட்டத்தட்ட ரெண்டு பிளஸ் நாலு, அதுக்கு அடுத்து இங்க சயின்ஸ் அஞ்சு. ஓகேயா? ரெண்டு நாலு அஞ்சு பதினொன்னு, பதினோரு போஸ்ட் இந்த புதுசா கொண்டு வந்தது. இதுல வந்து நிறைய பேர் சார் கம்பைன்டு சயின்ஸ் சர்வீஸ்னா என்ன சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. இங்க நிறைய, எனக்குன்னு இல்ல, நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அது என்ன சயின்ஸ் சர்வீஸ் புதுசா அப்படின்னு கேட்கும்போது எஸ் இதுக்காக வந்து விடை கிடைச்சிருச்சு. புதுசா கம்பைன்டு சயின்ஸ் சர்வீஸ் அப்படிங்கிறதே ஒரு நியூ தான். இதுல அக்ரிகல்ச்சர் எக்ஸ்டென்ஷனுக்காக ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அப்புறம் அக்ரிகல்ச்சர் ஆபீசர், அப்புறம் inspector for inspector of fisheries, அப்புறம் வந்து ஜேஏ வந்து இப்ப junior analyst in drug testing laboratory, drug inspector. இப்படி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு மூணு மூணு டிபார்ட்மெண்ட் வந்து சேர்ந்துதான். அதாவது இது ஒன்னு ரெண்டு மூணு மூணு டிபார்ட்மெண்ட்டை வந்து சேர்த்து இது எல்லாமே அறிவியல் ரீதியா வர்றதுனால எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு வந்து சயின்ஸ் சர்வீஸ்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தது லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன். இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா வந்து இங்க பாருங்க, ஏற்கனவே Tamil Nadu industrial investment corporation limited, இது வந்து நீங்க இங்க பாத்திருப்பீங்க. அதாவது குரூப் டூல பார்த்திருப்பீங்க, இந்த மேல இருக்கா டிஎன்ஐஐசின்னு சொல்லி, அதுக்கு அதுக்கான லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தது டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், தமிழ்நாடு பேருந்துகள் இருக்குல்ல, அந்த துறைக்காக வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்காக அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகல், அப்ப லா படிச்சிருக்கணும். ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது இந்த சில சில இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த லா எய்ட் எய்டட் வந்து பாத்தீங்கன்னா தேவைப்படுது. ஓகே, இங்க வந்து அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், நிறைய திரைப்படத்துல பார்த்திருப்பீங்க, பிபி அப்படின்னு சொல்லுவாங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். ஓகே, ஸோ அப்போ நீங்க உங்களுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸும் ஒன்று இருக்கு, சாரி மன்னிக்கணும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறேன், டிபிஎஸ்பில வந்து பாத்தீங்கன்னா வரும். ஓகே, ஸோ அப்போ உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, நம்மளால வந்து ஆஹ் அது லா படிக்கிறவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஃப்ரீ லீகல் எய்டு கொடுக்கறதுக்கு வந்து நமக்கு இது இல்லைன்னு வச்சுக்கோங்க, கோர்ட்டே வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணும். ஓகேயா, ஸோ ஃப்ரீ லீகல் அந்த ஆர்டிகல் என்னன்னு தெரியுமா? முப்பத்தொன்பது ஏ நினைக்கிறேன். ஃப்ரீ லீகல் எய்டு ஆர்டிகிள் வந்து முப்பத்தி ஒன்பது ஏ. ஸோ அப்போ அதுக்கு அதுக்கு வர்றவங்க தான் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அதாவது ஹெல்ப் பண்றதுக்காக வருவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க படிச்சிருப்பீங்க ஆர்டிக்கிள் முப்பத்தி ஒன்பது ஏ டிபிஎஸ்பியில வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, ரைட்டா? ஸோ நம்மளும் வந்து நிறைய நடத்தியிருப்போம். இது வந்து நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல வந்து உள்ள வச்சிருப்பாங்க, ரைட்டா? ஸோ இப்போ இதுக்கு இந்த போஸ்ட்டுக்கு ஒரு அசிஸ்டன்ட், இந்த போஸ்ட்டுக்கு ஒரு அசிஸ்டன்ட், ஓகே, அது வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு அசிஸ்டன்ட், அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். ஏன்னா சப்போஸ் அவங்க இப்ப இப்ப சீனியர் லாயர் இருக்கும்போது இல்லாத போது ஜூனியர் வந்து வாதிடுவாங்கல்ல, அந்த மாதிரி பிபி இல்லாத போது ஒரு ஏபிபி கொண்டு வந்திருக்காங்க. நல்ல விஷயம் தான். ஓகேயா? ஸோ அடுத்தது வந்து combine physical education service. So இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரே டிபார்ட்மெண்ட், ஆனால் ரெண்டு போஸ்ட். ஓகே, அத்தாரிட்டி ரெண்டு இது போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஆஃப் பிசிக்கல் எஜுகேஷன் ரெண்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒன்று எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்காக, இன்னொன்று லீகல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்காக. ஓகே, ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ இவ்வளோ இவ்வளோ போஸ்ட் வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே வேக்கன்சி கண்டிப்பாக வரும். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க, நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, இது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து எந்த லாங்குவேஜ்ல இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. தமிழ்லையும் இருக்கும், ஆங்கிலத்திலையும் இருக்கும். மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம், தமிழ் ஆங்கிலத்துல இருக்கும். வீடியோ கிளாஸ் தமிழ் ஆங்கிலத்துல இருக்கும். டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தமிழ் மட்டும்தான் தமிழ்ல இருக்கும். மித்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்லயும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும். ஸோ அதனால தாராளமா ஜாயின் பண்ணுங்க. இதோடைய ஃபீஸ் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். ஃபுல் ஸ்கெடியூலும் இருக்குப்பா. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஓரு எக்ஸாம், இருபத்தி ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். மேக்ஸ்ல இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்க, தமிழ்ல நூத்துக்கு நூறு எடுக்க இந்த பேட்ச் ஜாயின் பண்ணுங்க.
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க அரசு அதிகாரியா மாற இந்த பேட்ச் எடுங்க. இதுக்கு மேலேயும் நான் கான்பிடண்டா சொல்லணும்னா இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணி உங்களுக்கு வந்து ஆஹ் வரலன்னா நான் ஃபீஸ் கூட ரிட்டர்ன் பண்றதுக்கு ரெடி. ஏன்னா அந்த அளவுக்கு நான் கான்பிடண்டா நான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா கிளியர் பண்ணுவீங்க. இந்த பேட்ச் சேர்ந்தாலே போதும். நான் அவ்வளவு கான்பிடண்டா ஆக்சுவலா வந்து அந்த உத்தரவாதம் வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நான் கொடுப்பேன். நீங்க ஜாயின் பண்ணலன்னா, அதாவது நீங்க வந்து போஸ்ட் கவர்மெண்ட் இல்ல ஜாப்ல ஜாயின் பண்ணலன்னா டெஃபினட்டா ரிட்டர்ன், அவ்வளவு டேம் ஷூரா நான் சொல்றேன். ஏன்னா இதை நீங்க இந்த ஸ்கெடியூலை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு eighty percentage of schedule follow பண்ணீங்கனாலே நீங்க வந்து கிளியர் பண்ணிடுவீங்க. Okay, eighty percentage of schedule follow பண்ணாலே கிளியர், அந்த அளவுக்கு உறுதியா சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனா டெடிக்கேட்டடா இருக்கணும். எல்லா கொஸ்டின் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் வந்து இருக்கு. அட்டண்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் அட்டண்டன்ஸ் நான் எதிர்பார்ப்பேன். எல்லாத்துலயும் கரெக்டா இருந்து நான் சொன்னதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணி நீங்க கிளியர் பண்ணாம இருந்தீங்கன்னா நான் ரிட்டனே கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ இவ்வளவு வேக்கன்சிஸ் வந்து வந்திருக்கு. நல்ல கே கேலண்டர்ல நம்ம சொன்ன குறைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பிளஸ் மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே, ஒரு அதி அற்புதமான ஒரு விஷயங்கள், அட்ரா சக்கா அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்திருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? படிக்க ரெடி தானே? நம்ம ஸ்கெடியூல்ல ஸ்கெடியூல் படி நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்கனவே தமிழுக்கான மெட்டீரியல் அனுப்பிச்சாச்சு. இப்ப பாலிட்டி, அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து யூனிட் எட்டுக்கான மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, படிக்க ஆரம்பிங்க, ஜெயிக்கலாம் வாங்க. ஜெய்ஹிந்த்.